சேரக்கூடாத ஒளியின் வாசம் செய்கிற எங்கள் அன்பின் தேவனுடைய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் பயத்தை விசுவாசத்தால் வெல்லுங்கள் என்ற தலைப்பில் இன்று நான் உங்களிடம் பேச விரும்புகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின இரண்டாவது நிருபம் முதலாவது அதிகாரம் 7வது வசனத்தை நாம் வாசிப்போம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். என்ன ஒரு அருமையான வசனம் இது. பயத்தின் ஆவி ஒரு நாளும் தேவனால் கொடுக்கப்படுவதில்லை. அது நம் ஆத்துமாவின் எதிரியான பிசாசு பயன்படுத்தும் ஒரு கொடிய ஆயுதம். பொதுவாக தீமோத்தேயு மிகவும் பயந்த சுவாபமுடையவன். அதாவது அவனை மிக எளிதாக பயமுறுத்தி விடலாம். அவனுடைய பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் காணப்பட்ட அந்த விசுவாசம் அவனுக்குள்ளும் காணப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விசுவாச குடும்பத்திலிருந்து வந்தவன் என்று கூறி பவுல் அவனை உற்சாகப்படுத்துகிறார். ஒரு ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ இருந்தாலும் உங்களை பயம் ஆளுகை செய்ய நீங்கள் அனுமதிக்காதீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தும் போது நீங்கள் ஒரு சிங்கத்தை போல தைரியத்தையும் விசுவாசத்தையும் கொண்டிருக்க முடியும். எனவே ஒவ்வொரு கிறிஸ்துவ விசுவாசியும் பயத்தை இரண்டு விதத்தில் கையாளலாம். ஒன்று, நீங்கள் எல்லாவற்றிற்கும் பயந்து ஓடலாம் அல்லது எல்லாவற்றையும் எதிர்கொண்டு எழும்பலாம். கர்த்தர் நமக்கு பயத்தை கொடுக்கவில்லை என்றால் எங்கே எப்போது நாம் பயப்பட கற்றுக்கொண்டோம்? இது நம் பெற்றோர்கள் மற்றும் பெரியவர்களிடமிருந்து நமக்கு தொடர்ந்து வருகிறது. அந்த அறை இருட்டாக இருக்கிறது, அங்கு செல்லாதே என்று நம் குழந்தைகளை பயமுறுத்துவதில்லையா? சாப்பிடவில்லை என்றால் பூச்சாண்டி அல்லது பூச்சிக்காரன் உன்னை பிடிக்க வருகிறான் என்று சொல்லுகிறது இல்லையா? இரவில் படுக்க வைக்கும் போது பயமுறுத்தும் கதைகளை கூறி நாம் அவர்களை பயமுறுத்தவில்லையா? குழந்தை பருவத்திலேயே நாம் பயப்பட கற்றுக்கொண்டு விட்டோம். மூன்று வகையான பயங்கள் உள்ளன. முதலாவது இயல்பான, அதாவது உள்ளார்ந்த பயம். நாய்களுக்கு, உயரத்திற்கு, பள்ளிக்கு பயப்படுகிறவர்கள் அநேக பேரை நான் பார்த்திருக்கிறேன். இரண்டாவது தூண்டப்பட்ட பயம், அதாவது மந்திரவாதம், சூன்யம் போன்ற தீய சக்திகள் மூலம் தூண்டப்படும் பயம்.
மூன்றாவது புகுத்தப்பட்ட பயம். பயம் நிறைந்த அனுபவங்களின் மூலமும் அல்லது திகில் கதைகளை கேட்பது மூலம் வரும் பயம்தான் இந்த புகுத்தப்பட்ட பயம். தாவீதை பின்பற்ற நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கோலியாத் இஸ்ரவேல் இராணுவத்தை 40 நாட்கள் காலையும் மாலையும் ஏறக்குறைய 80 முறை அச்சுறுத்தினான். ஒட்டுமொத்த இஸ்ரவேலும் பயந்து ஓடிக்கொண்டிருந்த போது தாவீது விசுவாசத்தில் எழுந்தான் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இது 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கலாம். எதிரிகள் உங்களை பயமுறுத்த ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். விசுவாசத்தால் அந்த பயத்தை வெல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமென்.